நமோ ஹிமாலயா. அடுத்தவங்க நம்மளுக்கு ஏதாவது கொடுத்தா அப்போ வந்து நம்ம என்ன பண்றோம்னா, இன்னார் தான் கொடுத்தாரு அப்படின்ற ஒரு லேபிள் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். மீனிங், இப்போ நம்மளுக்கு ஒரு அண்ணன் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒன்று கொடுத்துருக்கலாம். அண்ணன் தான் நம்மளுக்கு இதெல்லாம் பண்ணாரு, அண்ணன் தான் நம்மளுக்கு சீர் செஞ்சாரு, அப்பா தான் நம்மளுக்கு படிக்க வச்சாரு, அம்மா தான் இதை செஞ்சாங்க, like so and so on, wife தான் அதை செஞ்சாங்க, ஹஸ்பண்ட் தான் அதை செஞ்சாங்க, பாய் ஃப்ரெண்ட் அங்கே கூட்டு போனா, கேர்ள் ஃப்ரெண்ட் இங்கே கூட்டு போனா. We keep labelling something. ஒரு மேனேஜரே உங்களுக்கு வந்து ஒரு ஹைக் ஒன்று கொடுத்தாவோ இல்லை ப்ரொமோஷன் what ever எல்லாமே வந்து you are fixing ஒரு லேபிள், ஒரு ஐடென்டிட்டி, ஒரு ஆதார் கார்டு மாதிரி வச்சு இவங்க தான் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதுதான் தப்பு. எவ்ரி திங் எல்லாமே வந்து அந்த யூனிவர்ஸ் தான் செய்யுது, அந்த கடவுள் தான் செய்கிறாரு. அதை நம்ம வந்து மறந்துடும். இது ஒரு சின்ன கான்செப்டாக உங்களுக்கு தெரியலாம், பட் இது ரொம்ப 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 டீப். பட் பை ப்ராக்டிஸ் நம்ம ஒரு விஷயம் செஞ்சோம்னா, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், நீங்கள் தானம் பண்ணுங்க, அதெல்லாம் பண்ணும் போது never ever take the credit அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது ஏன்னா கிரெடிட்டை சேர்த்தீங்கன்னா வந்து குருமா ஃபார்ம் ஆயிரும். ஸோ அப்புறம் அதை வேற நீங்கள் கழிக்கிறதுக்கு உடம்பு இதெல்லாம் எதுக்கு? அதுக்காக ஏதாவது ஒன்று சொன்னால் வாங்கிக்கோங்க, கிரெடிட்டை வாங்கிட்டு அதை அப்படியே வந்து கிரியேட்டர் சோர்ஸ் யூனிவர்ஸ் பக்கம் நீங்கள் தள்ளி விடணும். உங்கள் பேக் எப்பயுமே எம்டியாகவே இருக்கணும், இது ஓகே. பட் இன்னொன்று, நம்மளுக்கு வ மற்றவங்க வேற யாராவது ஒன்று செஞ்சால் உடனே ஒரு லேபிள், அதுவும் தப்பு தான். எல்லாமே இங்கே வந்து டேட்டாவாக store ஆகி போயிட்டே இருக்கும். நீங்கள் வந்து ஏதோ இந்த ஃப்ளஷ் அப்படின்னு நினச்சி சுற்றிட்டு இருக்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இன்னும் வரக்கூடிய நாட்கள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும்போது, அப்போ இத்தனை நாளாக நான் வந்து வாழ்ந்த வாழ்க்கை அந்த ப்ளூ பிரிண்ட்டே வந்து ஒரு ஒரு முட்டாள்தனமா அப்படின்ற தலையில் அடிக்கிற மாதிரி ஆயிரும். அதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை டியூன் பண்ணுறதே, அதுக்கு தான், வேற எந்த இதுக்குமே இல்லை. லேபிளில் எப்பயுமே ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. ஒருத்தர் கொடுக்குறாருன்னா அது அந்த கிரியேட்டர் தான் கொடுக்குது அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து விட்டுரும். ஒரு தடவை அண்ணன் செய்யலாம், இன்னொரு தடவை அண்ணன் செய்யலை, இப்போ உங்களுக்கு வலிக்காது. ஒரு தடவை உங்கள் ஃப்ரெண்டு வந்து நல்லா பேசலாம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா இவன் தான் எனக்கு நல்லா பேசுவான் அப்படின்ற அந்த ஒரு டேகை ஃபிக்ஸ் பண்ணி அவனை சேவ் பண்ணி வைக்கிறீங்க பார்த்தீங்களா ஃபோனில். அதுதான் இப்போ சேவ் பண்ணுறீங்களா இல்லைன்றது பிரச்சனை இல்லை, ஃபோனில் சேவ் பண்ணுறீங்களா இல்லையான்றது பிரச்சனை இல்லை. நீங்கள் உள்ளுக்குள்ளே சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதை டெலீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது உங்களுக்கே தெரியும். எவனோ ஒருத்தர் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒன்று கேவலமாக பேசினாவோ இல்லை நல்லா பேசினாலோ அந்த டேட்டா நம்மளுக்கு இன்னும் store ஆகி இருக்கும்.
ஸோ நீங்கள் இன்னும் போக போக ஆட் பண்ணிட்டு போகாதீங்க. எப்பயுமே ஒரு விஷயம் நல்லது நடந்தா அதுதான் நீங்கள் எப்பயுமே சொல்றது, ஹாப்பி டைம்ஸ்லேயே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். சேட் டைம்ஸுக்காகவே வந்து பால் வந்து உழுவுன்றதுக்காகவே வெயிட் பண்ணக்கூடாது. Never ever do that. அது நம்மளால முடியாது. ஹாப்பி டைம்ஸ்ல யாராவது நம்மளுக்கு நல்லது செஞ்சாலும் கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு, கடவுள் வந்து நம்மளுக்கு அண்ணன் மூலியமா கொடுத்துருக்காரு, கடவுள் வந்து இந்த மேனேஜர் மூலியமா நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ மேனேஜர் ஒன்றும் கடவுள் கிடையாது. நீங்க பண்ணதுக்கு அந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கிஃப்ட் பண்ணது, ரிவார்ட் பண்ணது, அதை நீங்க செரிஷ் பண்ணுங்க, நீங்க வாங்குங்க, கொண்டாடுங்க, எனி திங். பட் அந்த label, அந்த டேக்லைன் வந்து ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. நாளைக்கு எதை வேணாலும் நடக்கலாம் உங்க லைஃப்ல. Anything it could be. யாராவது உங்க வாழ்க்கையில ரொம்ப அல்டிமேட்டா வந்து ஷிஃப்ட் பண்ணலாம். நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த நபரை மட்டுமே நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டே போனா அது ரொம்ப பெரிய பாதாளம் மாதிரி இருக்கு. நம்ம நிறைய பேர் பார்க்குறோம். சில பேரை வந்து நீங்க குருன்னு நீங்க ஃபாலோ பண்ணிட்டு போறது, I am not criticising anyone, but நீங்க என்ன பண்றீங்கன்னு தெரியுதா? நீங்க கிரியேட்டரை விட்டுட்டு மறுபடியும் மதம் சார்ந்து போறதோ இல்லை குருநாதரை சார்ந்து போறது தான் உங்க ட்ராக் இருக்கு தவிர அவரை நீங்க பிடிக்கவே மாட்டுறீங்க. அதுதான் இங்க பிரச்சனை. நீங்க யாரை ஃபாலோ பண்றீங்கன்றது இங்க முக்கியமே கிடையாது. நீங்க இறைவனை நோக்கி பயணிச்சீங்களா அப்படின்றது தான் இங்க முக்கியம். எவ்வளோ தூரம் நீங்க உங்களோட ஐடென்டிட்டியை ரிமூவ் பண்ணிட்டு கிரியேட்டரோட ஐடென்டிட்டியை உங்களோட செயல்கள்லையும் மற்றவங்க செய்யற ஆக்ஷன்ஸ்லையும் அந்த லேபிளை நீங்க ஃபிக்ஸ் பண்றீங்களா அப்படின்றது தான் இந்த கேம். ஆனா இங்க எல்லாமே உல்டா, மேனேஜர் ம் அம்மா அப்பா இப்படியே நம்ம சுத்தி சுத்திட்டு இருந்தோம்னா அதுக்கப்புறம் என்ன ஆயிரும், நம்மளுக்கும் ஒரு ஈகோ வரும். நம்ம தான் தானம் பண்றோம், நம்ம தான் நூறுரூவா சட்டை பாக்கெட்ல இருந்து கொடுத்தோம் அப்படின்றதெல்லாம் வந்துவிடும். இதெல்லாம் தேவையே இல்லை. முதல்ல நம்மளை அனலைஸ் பண்ணி நம்மளை கரெக்டா வச்சிருந்தாலே தேவையில்லாத பால் வந்து உழுவாது. யாரும் உங்களுக்கு பிரச்சனை பண்றதே கிடையாது. உங்களோட கர்மா பிரச்சனை பண்ணுது அப்படின்னாலும் அது ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். அது எப்போ அப்படின்னா நீங்கள் ஒரு விழிப்புணர்வு ஸ்டேஜில் இருக்கணும். எதுக்கு இந்த பால் வந்து உழுவுதுன்றது நீங்கள் முழிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த label எல்லாம் ஃபிக்ஸ் பண்ண மாட்டீங்க. அவன் செஞ்சான் இவன் செஞ்சா இதெல்லாம் வேண்டாம். ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்கு. மே வந்துருச்சு. மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து உட்காந்துருக்கோம். செம்ம ஸ்பீடில் போயிட்டு இருக்கு. இன்னும் நிறைய விஷயம் வந்து வானத்துலலாம் பார்ப்பீங்க, லைக் நிறையா நிறைய டிஸ்க்ளோஷர்ஸ். இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க? இப்படியே வந்துட்டு இவ இவ பண்ணா ஓகே. நீங்க எப்படின்னா இன்னைக்கு வாழ்ற வாழ்க்கையை வச்சுக்கிட்டே நீங்க கிராஃப்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுதான் தப்பு. எதிர்பார்ப்பை என்னைக்கு நீங்க ஓரளவுக்கு கம்மி பண்றீங்களோ அது வரைக்கும் கண்டிப்பா ஸ்பிரிச்சுவாலிட்டிலலாம் வந்து காலை கூட வைக்க முடியாது. உங்களை அடிச்சு அப்பவே கீழே தள்ளிட்டு போயிடும். நிறைய பேர் எப்படின்னா அது உள்ள வைக்கும் போது நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனா அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் அது பூர்த்தி ஆகலைன்னா அங்க ஒரு லேபிளை ஃபிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெளியில தள்ளி விட்டு போயிடுறாங்க.
ஒரு சில பேர் ஒரு சில குரு நீங்க ஃபாலோ பண்றவங்க கொடுக்கலாம். அவங்களுக்கும் நீங்க என்ன பண்றீங்கன்னா குருநாதர் தான் நம்மளுக்கு கொடுக்குறாருன்னு நினைச்சுக்கிட்டு கிரியேட்டரை விட்டுறீங்க. அந்த கிரியேட்டர் நினைக்காம இங்க எதுவுமே உங்க லைஃப்ல நடக்க முடியாது. இது ரொம்ப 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 இது எப்படி சொல்றதுனே தெரியல. There is no words to depict this sentence. அவங்களோட பர்மிஷன் இல்லாம இங்க எதுவுமே நடக்காது, தெரிஞ்ச விஷயம் தான். இருந்தாலும் எவ்ரி செகண்ட் அவ்வளோ அழகா வந்து மூவ் ஆகும். இது எப்ப அப்படின்னா நீங்க உங்களோட ஐடென்டிட்டியை கீழே விட்டுறணும். அப்பதான் அவங்க வந்து உங்க கேமை ப்ளே பண்ணுவாங்க. நம்மளாம் ஒழுங்கா கேமை ப்ளே பண்ண மாட்டோம். தெளிவா புரிஞ்சுக்கோங்க. எதுக்கு இவ்வளோ ஒரு குழப்பங்கள், ப்ராப்ளம், நல்ல லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்றது இல்லை, நல்ல ஸ்கூல் சூஸ் பண்றது இல்லை, நல்ல ஒரு டிகிரி சூஸ் பண்ண நம்மளுக்கு தெரியல. எவ்ரி திங் ஒரு கிளம்சியாவே இருக்கு. சம்படி சிஸ்டம் சம்படி எவனாவது ஒருத்தன் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணா அவனை ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னதும் ஒரு விதமான coding. It's a program, pre programmed when you grow up. உண்மைதானே? யாராவது ஒன்று கொடுப்பாங்க. இப்போ ஒரு அண்ணா ஒரு சின்ன வயசுல நம்மளுக்கு சாக்லேட் கொடுத்தா நம்ம என்ன சொல்லுவோம், thank you அண்ணா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அந்த டேட்டாவை கொண்டு போய் store பண்ணிடுவோம். அந்த அண்ணாவை எப்போ பார்த்தாலுமே அவங்க எந்த ஏஜ்ல நம்ம வந்து நம்ம வளர்ந்தாலும் சரி, அன்னைக்கு அந்த அண்ணா சாக்லேட் கொடுத்தாங்கன்னு சொல்லி அந்த அண்ணாவோட ஃபேஸ் தான் நம்மளுக்கு பதிஞ்சிருக்கு தவிர அது யாரோ கொடுத்த வச்சாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியல, நம்மளுக்கு சொல்லியும் கொடுக்கவும் இல்லை. This is how they program you. ப்ரோக்ராம்னா நீங்கள் வந்து உடனே வந்து எதையும் ஒன்று போட்டு தான் ப்ரோக்ராம் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. நம்ம பிறந்ததுல இருந்தே எல்லாமே இங்கே கோடிங் ப்ரோக்ராமிங் மட்டுமே. அந்த ப்ரோக்ராமிங்கை எப்போ நீங்கள் உடைக்கிறீங்களோ that is what we call as a false matrix. ஆனால் உங்களுக்கு இப்போ வந்து அந்த ஃபால்ஸ் மேட்ரிக்ஸே இல்லை. நீங்கள் ஈஸியாக திரைய விலக்கி பார்க்கலாம், ஆனால் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. நீங்கள் ஆல்ரெடியே ஒரு செட் பண்ணி வச்சிருந்த ஒரு பிம்பம் வச்சே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. So never ever a label someone and keep it in your pocket. அது தேவையில்லாத டேட்டாவாக store ஆகி நாளைக்கு அவனே ஏதாவது பண்ணல அப்படின்னா அதில் நம்ம ஒரு லோவாக ஃபீல் பண்ணுவோம், இல்லை ரிவெஞ்ச் எடுக்க போவோம், இது என்ன வேணாலும் ஆகும். யோசிச்சு பாருங்க. பிளே your life கேர்ஃபுல்லாக ப்ளே பண்ணணும். It's not scary thing, ரொம்ப ஈஸி தான். ஆனால் அதுக்கு ப்ரெசண்ட்ல இருக்கணும். இவனை நம்ம எடுக்கணுமா இல்லை வேணாமா அப்படின்றது அந்த ப்ரெசண்ட்ல இருந்தால் மட்டும்தான் உங்களால் செய்ய முடியும். இல்லைன்னா இமோஷன்ஸில் நீங்கள் சிக்கி அப்படியே போயிட்டே இருப்பீங்க. ஹாப்பி, ஓ சூப்பர் ஹாப்பி அப்படின்னு போயிட்டே இருப்பீங்க. அது நல்லதுக்கு இல்லை. அது ஏதோ ரெட் ஃப்ளாக், நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, அது ஒரு ரெட் ஃப்ளாக்.
அசென்ஷன் ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் we are ascending. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த டெப்த் புரியுதுன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது. We are ascending. பழைய உலகம், பழைய ரூல்ஸ் அண்ட் எவ்ரி திங் எல்லாமே டிரான்செண்டிங். நிறைய பேர் வந்து முழிக்கிறாங்க. Awaken, world wide awakening is happening. How? We are in the path of the ascension. So ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நம்ம ஃபோட்டான் பெல்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. அண்ட் இப்போ நம்மளோட அயனாஸ்பியர் ஃபுல்லாக அயன்ஸ் சார்ஜ்டு, அந்த அளவுக்கு சார்ஜ்டில் நிற்கிது. அதனால சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அங்கே அங்கே ஒரு வேர்ல்டு ஈவெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ட்ரிகர் ஆகுறாங்க. இப்போ பிரச்சனை என்னன்னா, நீங்கள் ட்ரிகர் ஆகி கீழே டிரான்சென்ட் ஆக போறீங்களா இல்லை அசெண்ட் ஆக போறீங்களா அப்படின்றது உங்களோட கையில் மட்டுமே இருக்கு. The world you know before is not at all the same now. It's changed. அது வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. உங்களுக்கு தான் அது தெரியவில்லை. நீங்கள் ஓல்டு மேட்ரிக்ஸ்லேயே உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அப்படி தான் இருக்கும். அண்ட் ஓல்டு மேட்ரிக்ஸில் நீங்கள் உட்கார்றது மேட்டர் இல்லை. அது அப்படியே வந்து அது இடிஞ்சு கீழே உழுவும் போது you will feel the pain inside. அதுக்கு தான் உங்களுக்கு கொஞ்சமாச்சும் சரி ஏதோ ஒன்று இருந்துச்சு இப்போ இல்லடான்ற ஒரு தன்மைக்காவது வாங்க. நீங்கள் யாருன்னு உங்களை கண்டுபிடிக்கலன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நீங்கள் யாருன்னு தெரியறதுக்கு முன்னாடியே முன்னாடி என்ன நடக்கும்னா நீங்கள் போய் செத்து போயிடுவீங்க, சரியா? இப்போ என்ன நடக்கும்னா நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே வேற ஒரு பால் வந்து நீ உயிரோட தான் இருப்ப, இந்த ஐடென்டிட்டியும் நீ மறந்து போய் வேற ஒரு ஐடென்டிட்டியில சுத்திட்டு இருப்பீங்க. ஸோ டபுள் the work, புரியுதா? I want இது என்னால் ஃபுல்லாக சொல்ல முடியலனால எனக்கு ஓரளவுக்கு சொல்ல முடியும். It is all because of the technology that we are diving deep inside. For example, இந்த ஃபோன் மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி, ஆனால் உங்கள் ஃபோனில் பார்க்குற ஹிஸ்ட்ரிக்கு ஒரு ஐடென்டிட்டி. ஸோ இதுலேருந்து எப்படி உங்களை வெளில எடுக்கிறது? இது மாதிரி இன்னும் டெப்த்தாக போயிட்டே இருந்தால் அவனுங்க என்னென்னமோ பிளான் வச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் இங்கேயே சும்மா இப்போ இருக்கிறப்பவே நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்க விரும்பலன்னா கண்டிப்பாக உங்களோட என்டர்டைன்மெண்ட் மைண்டு வந்து ஒரு நாளும் விடவே விடாது. இதெல்லாம் தேவையில்லாத வேலை ஐயோ அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு தோணும். ஆனால் the earth is ascending, அது உங்களால் மாற்ற முடியாது. No matter you ascend or not, கண்டிப்பாக ஹேண்ட்ஃபுல் will ascend. அதில் நீங்களும் ஒருத்தராக இருக்கணும்னா please follow up the ascension. Number one, meditation. இந்த டைமில் கூட நீங்கள் மெடிடேஷன் பண்ணாமல் சுற்றிட்டு இருந்தீங்கன்னா it's not good. That's what I can say you. நிறைய என்டர்டைன்மெண்ட்டாக நம்மளுக்கு சுற்றி சுற்றி இருக்கும். உங்கள் மைண்ட் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சிட் டவுன், பிரம்ம முகூர்த்தமாக பிடிங்க. அப்படி பிடிக்க முடியலனாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு அரை மணி நேரமாவது உட்கார ட்ரை பண்ணுங்க. பேசிக்கிட்டே இருக்கிறத ஃபர்ஸ்ட் அவாய்ட் பண்ணுங்க ப்ளீஸ். கட் the card. யாராக இருந்தாலும் சரி, ஏன் நான் பேசணும் என் ரிலேஷன்ஷிப்பே புட்டுக்கும் அப்படின்னா let it go. நீங்க பேசினாதான் ஒருத்தருக்கு புரியும்னா அப்ப என்ன லட்சணம் அதுன்னு எனக்கு தெரியல. வித்தவுட் வேர்ட்ஸ் அந்த கனெக்ஷன் இருக்கணும். அதுதான் அது ஒரு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்புக்கு அழகே. சும்மா பேசிட்டே இருந்தா மட்டும் எப்படி ரிலேஷன்ஷிப் வந்துட்டு நல்லா இருக்குமா? அப்பனா பெஸ்ட் ஸ்பீக்கர்ஸ் இந்த வேர்ல்டு அவங்களுக்கு மட்டும்தான் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும், மீதிய பேர் எல்லாருக்குமே நாசமா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து நீங்க பில்டு பண்ண ட்ரை பண்ணணும். நீங்க எதை பேஸ் பண்ணி ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள இறங்குறீங்க அப்படின்றது இதெல்லாமே ஒரு கவுண்ட், புரியுதுங்களா? ஏன் நம்மளுக்கு ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் ஏன் டவுன் ஆகுது, இதெல்லாமே வந்து it is based on your decision. You can decide, you have the free will in your hand. ஆனா அது தர்மப்படி யூஸ் பண்ணணும். நீங்க அதர்ம பாத்திரம் யூஸ் பண்ணிட்டு போவேன்னா அதுக்கு நீங்க பதில் சொல்வீங்க, பதில் சொல்ல வைப்பாங்க. இந்த அடுத்த ஜென்ம கதையெல்லாம் இல்லை, இந்த ஜென்மத்திலேயே வரும். எல்லாமே ஸ்பீடா போயிட்டு இருக்குன்னா அதுவும் ஸ்பீடாக வரதான் செய்யும். ஸோ நம்பர் டூ கம்பேஷன், கருணை. கன்ஃபார்மாக இது இல்லைன்னா உங்களுக்கு ஃபிஃப்த் டிமென்ஷன் கூட டிக்கெட் கிடைக்காது. Number three staying in the present. ப்ரெசன்ட்ல இல்லைன்னா எல்லா பிரச்சனையும் உங்க முன்னாடி சேர் போட்டு உட்காரும். Number four power of surrender. Happy times, sad times, anything. யார் உங்களுக்கு நல்லது பண்றா கெட்டது பண்றா எல்லாமே சரண்டர் பண்ணுங்க, அக்செப்ட் பண்ணுங்க. அந்த புரிதலுக்கு சீக்கிரமா கல்டிவேட் பண்ணுங்க. எந்த ஏஜா இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சமாச்சும் ஆக்சிலரேஷன்ல காலை மிதிங்க. சைக்கிள்ல போயிட்டு இருக்கீங்களான்னு தெரியல, இந்த புரிதலே உங்களுக்கு இல்லைன்னா அடுத்தடுத்த லெவல் போக முடியாது. So the last one, number five, power of gratitude. நன்றி சொல்லணும். நன்றி சொல்லுங்க, அக்செப்ட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்கு நம்மளுக்கு நடக்குது, கிரியேட்டர் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காருன்ற அந்த அந்த எண்ணத்துக்கு வரணும். நம்மளோட உழைப்புல தான் நம்ம மேனேஜர் வந்து நம்மளுக்கு ஹைக் கொடுக்குறாங்க அப்படின்ற அந்த தன்மையெல்லாம் கொஞ்சம் விட்டுருங்க. You are not doing anything here. இங்க எதுவுமே பண்றது இல்லை. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க தான் அந்த வீடியோ உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க, நான் தான் வந்து ரெக்கார்ட் பண்ணேன். Not at all. அதுவா பண்ணுது, அதுவா பண்ணி அதுவே வேடிக்கை பார்க்குது. எவ்வளோ அழகுல. That's the creator, that's the powerful creator. Namo Himalaya.